பொட்டாசியத்தோட பற்றாக்குறை பயிரில் வருது அப்படின்னா இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, இதால் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அதுக்காக தான் இந்த நம்ம வயலுக்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ இந்த வயலில் நான் உங்களுக்கு சில பயிரை பிடுங்கி உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன். ஸோ இப்போ நான் இந்த இடத்துல ஒரே ஒரு பயிரை மட்டும் பிடுங்கி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ இந்த பயிர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பயிரில் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டாசியத்தோட அறிகுறிக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இது. இப்போ இந்த ஒரு பயிரில், அதுவும் முக்கியமாக பழைய இலைகளில் தான் பார்க்கணும். நீங்கள் புது இலைகளில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. இப்போ இதுவே இதே பயிரில் பழைய இலையில பாருங்க, அந்த இது சிம்டம்ஸ் தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு சிம்டம்ஸ் வெளியில பழைய இலையில தான் ஃபர்ஸ்ட் தெரியும். சிம்டம்ஸ் என்ன அப்படி, அறிகுறி என்ன அப்படின்னா, இப்போ இந்த இலை இருக்கு, இந்த இலையோட மார்ஜின், அதாவது இந்த தோகையில இந்த சைடு இருக்கு பாத்தீங்களா, ரெண்டு சைடு, இந்த ரெண்டு சைடு தான் ஃபர்ஸ்ட் பழுப்படிச்சுட்டு வரும். அதே மாதிரி நுனியும் பழுப்படிச்சுட்டு வரும். ஸோ இந்த மாதிரி நுனியும் இந்த சைடில் உள்ளதும் தான் ஃபர்ஸ்ட் பழுப்படிக்கும். இதுதான் பொட்டாசிய பற்றாக்குறை இருந்துச்சுன்னா வர்ற ஃபர்ஸ்ட் அறிகுறி. இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம பயிருக்கு பொட்டாசியம் கொடுக்கணும் அப்படின்னு. இப்போ பொட்டாசியம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கெமிக்கல் முறையில் பொட்டாஷ் போடுறதுனாலும் சரி, இல்லை ஆர்கானிக்கில் பொட்டாஷ் பவர், உமி சாம்பல் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். அது அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல இந்த பயிரை நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தா தெரியும், இந்த மாதிரி சின்ன சின்ன புள்ளி, இந்த மாதிரி புள்ளியும் பொட்டாசியம் குறி இல்லைனாலும் தெரியும். இப்போ இந்த இதை நான் ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்க. நுனி பழுத்திருக்கும், அதே மாதிரி ரெண்டு ஓரமும் பழுத்திருக்கும். இப்படிதான் இருக்கும் அறிகுறி. ஸோ இதை நீங்கள் இந்த வயல் ஃபுல்லாகவே பார்க்க முடியும். இது மேக்ஸிமம் உங்கள் வயலில் இருந்துச்சு அப்படின்னா ஆரம்பத்திலேயே கொஞ்சம் பொட்டாஷ் நீங்கள் கெமிக்கலில் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக பொட்டாஷ் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக கொடுக்க வேணாம். கதிர் வர்றப்ப கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அடி உரமாகவே போட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் உரம் போடுறதை தவிர்த்தரலாம். உங்களுக்கு அது நீங்கள் மேலே ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாலே சரியாயிடும். இப்போ இந்த பொட்டாசியத்தோட அடுத்த பிரச்சனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வளர்ச்சி வந்து குறைவா இருக்கும். இப்போ நீங்க அந்த சைடு பாத்தீங்க அப்படின்னா அறிகுறி கம்மியா இருக்கிற பக்கத்துக்கும் அறிகுறி அதிகமா இருக்கிற பக்கத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த இடத்துல பயிரோட வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த சைடை கம்பேர் பண்றப்ப இந்த சைடு வந்து நமக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கு. அதுக்கப்புறமா தூர்கள் அப்படிங்கிறது வெடிக்கிறது குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் பயிர்ல ஆரம்ப ஸ்டேஜ்ல வர்ற அறிகுறி. இப்ப இதுவே பயிர் முத்திருச்சு, கதிர் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு கதிர்ல வந்து பால் அப்படிங்கிறது ஒழுங்கா பிடிக்காது, உள்ள வந்து சத்து அப்படிங்கிறது போய் முழுசா நிரம்பாது. ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னா மணிகள் வந்து சீரா நிரம்பாது. கதிர்ல இருக்கிற எல்லா மணியுமே ஒழுங்கா நிரம்புமா அப்படின்னு கேட்டா அதுதான் அங்க நடக்காது. ஸோ அதனால மணியோட எடை அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ஸோ மணியோட எடை குறையுதுன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அங்க நமக்கு மகசூல் அப்படிங்கிறது அடி வாங்கும். அதுக்கப்புறம் முக்கியமா பதறடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப பொட்டாசியத்தோட பற்றாக்குறை ரொம்ப சிவியர் ஆகுறப்ப இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். இப்போ இந்த பொட்டாசியத்தோட பற்றாக்குறை எல்லா மண்ணிலையும் வருமா அப்படின்னு கேட்டா அது இல்லை. இப்போ அந்த ஒரு மாதிரி மணல் கலந்த மாதிரி பகுதி, இப்போ அப்படியே இதுக்கு ஆப்போசிட் உள்ள அந்த வேலை பாருங்க, உங்களுக்கு கொஞ்சம் மணல் பாங்கான இடம் அந்த இடம் வந்து. ஸோ இந்த மாதிரி மணல் பாங்கா இருக்கிற இடத்துல தான் இந்த பொட்டாசியத்தோட பிரச்சனை அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி மணல் பாங்கா இருக்கிற இடத்துக்கு நம்ம பொட்டாசியத்தை கொஞ்சம் ஆரம்பத்துலையும் கொடுக்குற பொட்டாஷ் கெமிக்கல் பொட்டாஷை ஆரம்பத்தில் கொஞ்சம் பாதியாகவும் அதுக்கப்புறம் கதிர் வர்றப்ப கொஞ்சம் பாதியாகவும் நம்ம பிரித்து கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்ம வராமல் பார்த்துக்க முடியும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.